Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. 7. தொந்தரவான பிரச்சனை சமர்ப்பணம் செய்தல். சமர்ப்பணம் என்றால் என்ன என்று நமக்கு தெரியும். பொதுவான பிரச்சனை சமர்ப்பணம் செய்வது போலதான் குறிப்பான சமர்ப்பணமும். அதே போன்றுதான் தொந்தரவான பிரச்சனையின் சமர்ப்பணமும் என நினைக்க தோன்றும். தொந்தரவு வந்து அதை சமர்ப்பணம் செய்யும் வரைதான் இந்த நினைவெல்லாம். தொந்தரவு பல வகையில் வரும். உத்தியோகத்திற்கு ஆபத்து வரும் போலிருக்கிறது. இருமல் வருவதை பார்த்தால் டாக்டர் செய்ய சொல்லும் டெஸ்ட் எல்லாம் நினைத்தால் டிபி என டாக்டர் சந்தேகப்படுகிறார். மகனோட நடவடிக்கை நினைத்தால் இரவில் தூக்கம் வருவதில்லை. இது போன்ற தொந்தரவுகள் வந்து பல நாள் ஆன பின் யாராவது சமர்ப்பணம் செய்தீர்களா என கேட்கும் போதுதான் இத்தனை நாளாக சமர்ப்பணம் செய்யவில்லை என்பது நினைவு வரும். தொந்தரவு அஸ்தியில் ஜுரத்தை ஏற்படுத்தியபின் தொந்தரவு மட்டுமென்று நினைவிருக்கும். சமர்ப்பணம் நினைவுக்கு வராது. அன்னை கூட நினைவுக்கு வராது. நினைவுபடுத்திய பின்னும் சமர்ப்பணம் செய்யும் நிலையில் மனம் இருக்காது. என்னை ஒன்றும் தொந்தரவு செய்யாதீர்கள், மனம் ஒரு நிலையில் இல்லை, இப்போது சமர்ப்பணத்திற்கெல்லாம் நேரமில்லை, இதெல்லாம் ஒரு வழியாக அடங்கட்டும் என்று சொல்ல தோன்றும். அப்படியும் மீறி சமர்ப்பணம் செய்ய முனைந்தால் சமர்ப்பணம் 3 நிமிஷத்தில் மறந்து போகும். பிரச்சனை 1000 கோர ரூபங்களில் மனக்கண் முன் தாண்டவமாடும். இந்த நிலையில் என்ன செய்வது? நம் மனதை இரண்டாம் பேர் வழியாக செய்து அதனுடன் வாதாட வேண்டும். அதனிடம் எத்தனை முறை அன்னை பெரிய சிக்கலிலிருந்து உன்னை விடுவித்துள்ளார்கள், ஏன் இம்முறை இப்படி பிடிவாதம் செய்கிறாய்? அன்னை நீ உனக்கு துணையாக அழைக்காவிட்டால் உனக்கு யார் துணை இருப்பார்கள்? உன் மகன் நடத்தை சரியில்லை என்றால் நீ இரவு பகலாய் கவலையில் மூழ்கினால் அவன் மாறப்போகிறானா? உன்னால் அவனை வெளியில் அனுப்பாமல் இருக்க முடியுமா? அனுப்பிய பின் அவன் நடத்தை உன் கட்டுப்பாட்டில் இருக்குமா? அவனை திருத்த யார் இருக்கிறார்கள்? எவரும் இல்லை என்று சொன்னால் அன்னையால் முடியாது என்று பொருள் அல்லவா? அன்னையை அழைத்தால் பிரச்சனை தீரும் என்று உனக்கு தெரியாதா? மற்றவர்களைப் போல் பிரச்சனையை நினைத்தால் அது தானே வளரும். சமர்ப்பணம் சிரமமானால் முடியாதது என்று அர்த்தமா? எல்லோரும் செய்யும் தவற்றை நீ செய்யலாமா? மனதை திடப்படுத்தி கொண்டு அன்னை அழைக்க முடிவு செய். அது மட்டுமே சரியான பாதை. அடம் பிடிக்காதே, கவலையை கருதாதே, அன்னையை நினைவு கூர். நீயே இப்படி இருந்தால் உனக்கு யார் சொல்வது? எழுந்திரு, அன்னையிடம் வா, மனதை மாற்று என மனதை அன்னையிடம் செலுத்த வேண்டும். தொந்தரவான பிரச்சனை கிளம்பிவிட்டால் மனிதன் நிலையிழந்து விடுவான், அன்னையை மறந்து விடுவான். நினைவு வந்தாலும் அன்னையிடம் முறையிடும் அளவுக்கு தெம்பிருக்காது. அந்நிலையில் முதலாவதாக செய்ய வேண்டியது மனதை அன்னையிடம் திருப்பி அன்னை மீதுள்ள நம்பிக்கை புதுப்பித்து அன்னை நம் பிரச்சனையை தீர்ப்பார் என உறுதி பூண்டு சமர்ப்பணத்தை ஆரம்பிக்க வேண்டும். இதுவே கடினமான கட்டம். இதை செய்துவிட்டால் பெரும்
பெரும் பகுதி வெற்றி கிட்டியதாகும்.